நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாய பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்ல. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.
சில பேருக்கு மற்றவங்களை மன்னிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். மன்னிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா ஏன் இருக்குதுன்னா, மன்னிப்பை பத்தி சில தவறான புரிந்து கொள்ளுதல் நமக்கு இருக்குது. நிறைய நேரத்துல மற்றவங்களை ஏன் மன்னிக்க முடியலன்னு சொன்னா, மன்னிச்சுட்டா அவங்க செஞ்ச தவற நாம சரி என்று ஒத்துக்கொண்டோம், அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிடுற மாதிரி நினைச்சிருவாங்க, அதனால மன்னிக்க கூடாது, கடுமையா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே மன்னிப்பு என்பது அவங்க செஞ்சது சரி என்று நீங்கள் ஒத்துக்கொண்டீர்கள் என்று ஒருபோதும் அர்த்தப்படாது. மன்னிப்பு அப்படிங்கிறது மற்றவர்களுக்கு செய்கிற நன்மை இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யாரை மன்னிக்கிறீங்களோ அவங்களுக்கு ஏதோ நன்மை செய்கிற மாதிரி நம்ம நினைக்கிறதுனாலதான் மன்னிக்க மாட்டேன்றோம். மன்னிப்பு என்பது நமக்கு நாமே செய்து கொள்ளுகிற நன்மை. நம்ம மன்னிச்சாலும் மன்னிக்கலைனாலும் அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் ஏற்பட போறதில்லை. ஆனா மன்னிக்கலைன்னா நம்முடைய இருதயத்துல ஒரு பாரம் இருந்துகிட்டே இருக்குது. சோ இந்த மன்னிப்பு என்கிறதற்கு சரியான வார்த்தை ரிலீஸ், அவர்களை நம்மை விட்டு அனுப்பி விடுவது. ஒரு ஜெயில இருக்கிறாரு, ஒரு ஜெயில ஒரு நபரை நீங்க பாக்குறீங்க, குற்றவாளியும் ஜெயில தான் இருக்கிறாரு, இந்த போலீஸ்காரரும் ஜெயில தான் இருக்கிறாரு. ஏன்னா அந்த குற்றவாளிய தப்ப விடாம பார்ப்பதற்காக ஒரு போலீஸ்காரங்க கையில விலங்கு போட்டிருப்பாங்க, கைதியும் கையில விலங்கு போட்டிருப்பாரு. இப்ப இந்த யூனிஃபார்ம் தான் அவங்களை வித்தியாசப்படுத்துமே தவிர ரெண்டு பேர் கையிலுமே இந்த விலங்கு இருக்கிறது. சோ மன்னிப்பு என்பது நம்முடைய கையில் இருக்கிற விலங்கை நான் உன்னை பாதுகாக்கணும், உன்னை எப்பவும் சிறையிலே வச்சிருக்கணுங்கிறதுக்காக நானும் இந்த வேலையிலே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவிழ்த்து நாம் நம்மை சுதந்திரமாக வைத்துக் கொள்வதற்கு பேர் தான் மன்னிப்பே தவிர அது மற்றவர்களுக்கு செய்கிற நன்மை அல்ல. ஆகவே தாராளமா மன்னிக்கலாம், 7 முறை இல்ல 7-70 முறை மன்னிக்கலாம். ஏன்னா மன்னிப்பு என்பது மற்றவர்களுக்கு செய்கிற நன்மை அல்ல, அது நமக்கு நாமே செய்து கொள்கிற நன்மை.
நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாய பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்ல. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது.
பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.